வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் நாற்று விடுதல், பல்வேறு விவசாய பணிகள், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் மற்றும் கட்டுமான பணிகள், வண்ணம் பூசும் பணிகள், சாலை பணிகள், தூர்வாரும் பணிகள் அனைத்திற்குமான வானிலை அறிக்கை. மீன்பிடித்தல் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதிமூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை. டெல்டா மாவட்டங்களில் எதிர்பார்க்கப்பட்ட மழை பெரிய அளவிலே இல்லாவிட்டாலும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் பதினேழு சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு எட்டி பிடித்திருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும், சென்னை சுற்றுவட்டார பகுதி வட சென்னையில் பதினேழு சென்டிமீட்டர் வரை மழைப்பொழிவு கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு. ஆனால் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியில் தூறல் காணப்பட்டது. இன்றைக்கும் நாளைக்கும் டெல்டாவிற்கும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் இடிமழை பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக இருக்கும். பரவலாக எல்லோருக்கும் கொடுக்காது, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட வட உள் மாவட்ட பகுதிகள், வடகடலோர பகுதிகளுக்கு கண்டிப்பாக ரெண்டு நாளும் மழை இருக்கும். ஆந்திர எல்லையோரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு நல்ல மழை காத்திருக்கு. டெல்டாவிற்கும் மழை இருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி தொடங்கி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி வரைக்கும் நல்ல மழை பொழிவு இருக்கு. வட உள் மாவட்டம், வடகடலோரம். தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடைய இருக்கிறது படிப்படியா. இன்னைக்கு நாளைக்கு தென்மேற்கு பருவமழை இணைந்த வெப்பச்சலன மழையும், அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழை மட்டும் இருக்கும். அப்போ இன்னைக்கு நாளைக்கும் அறுவடைக்கு அச்சுறுத்தல் இருக்கும். மாலை இரவிலே மழை இருக்கும். ஆக இன்றைக்கு காலை அறுவடையை தொடக்குங்கள். மாலைக்குள் அறுவடை செய்ய பாருங்கள். மாலையில் வைக்கோல் நனைக்கும் அளவிற்கும் பிற தானியங்களை நனைக்கும் அளவிற்கும் மழை இருக்கும். அப்படி நனைத்து விட்டால் நெரித்து விடுங்கள். நாளை காலை காய்ந்த பிறகு அறுவடை செய்யலாம். ஆனால் நாளை மாலை இரவும் மழை இருக்கு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடங்கள்ல மட்டும் வலுத்த மழை, பலத்த மழை இருக்கும். கணவாய் காற்று பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமை நல்ல மழை இருக்கும். கிழக்கே சாரல் வரும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக வங்கக்கடலோரம் வந்து தூறல் விடும். ஆனால் மத்திய மாவட்டங்கள் வரைக்கும் தான் மழை. கிழக்கே ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு வருவது கடினம். அதனால கிழக்கு மாவட்ட வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கு அறுவடை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமைக்கு மேல் செய்யலாம். ஆனால் மேற்கு மாவட்டங்களில் வலுத்த பலத்த மழை பதினேழாம் தேதி வரை இருக்கிறது.
ஆக இன்றைக்கு தேதி பதிமூன்று. இன்னும் நான்கு ஐந்து நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் வெப்பச்சலன மழை வலுத்திருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. அப்போ அறுவடைக்கு இன்றைக்கு நாளைக்கு முயற்சி செய்யுங்கள். முடியாவிட்டால் நாளைய மறுதினத்திலிருந்து நீங்கள் அறுவடை செய்யலாம். அடுத்தபடியாக உலர்த்துதல். உலர்த்துதலுக்கு மாலை மழை உண்டு என்பதை நினைவில் கொண்டு முற்பகலில் ரெண்டு நாளும் உலர்த்தணும். அதற்கு பிறகு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து உலர்த்துவதற்கு ஏற்ற வெயில் இருக்காது. தென்மேற்கு பருவமழை மேகமூட்டத்தை அதிகமாக கொண்டு வந்து கிழக்கே தள்ளும். அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் விடும். மப்பும் மந்தாரமான வானிலை மேகமூட்ட வானிலையாக இருக்கும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து. அடுத்தபடியாக இன்றைக்கு நாளைக்கு முற்பகல் உலர்த்துதலுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறகு பதினேழாம் தேதியிலிருந்து மீண்டும் வெயில் வந்துடும். அது வேற இருக்குது பதினேழுலேருந்து. அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல். மதியத்திற்கு மேல் மாலை இரவில் மழை இருக்குது. பூச்சி விரட்டி அடித்தல் இன்றைக்கும் நாளைக்கும் செய்யலாம். ஆனால் பதினேழாம் அடுத்தபடியாக ஞாயிற்றுக்கிழமை பதினைந்தாம் தேதியிலிருந்து நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கும் பணியை செய்யலாம். ஆனால் மேற்கு மாவட்டங்களுக்கு மழை இருக்கும், கிழக்கே மழை இருக்காது. கிழக்கே மழையின் தீவிரம் குறையும், மேற்கே மழையின் தீவிரம் கூடும் என்பதை நினைவில் கொண்டு பாதி மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் மேற்கிலிருந்து சாரல் வரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நாற்று விடும் பணி. நாற்று விட்டிருப்பவர்கள் இன்றைக்கும் நாளைக்கும் மாலை இரவு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு மாலை வானிலை அறிக்கையை அறிந்து மேகமூட்டம் மற்றும் மழைப்பொழிவு இருக்கும் என்பதை, அதாவது மாலையில் கருமேகம் திரண்டு மழை மழை மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்து இன்றைக்கும் நாளைக்கும் நீர் நீர் தேக்கி வைப்பது கூட்டாமல், அதாவது தானியத்தை கூட்டாமல், அதாவது ஒரு இடத்துல திரட்டாமல் பாதுகாப்பதற்கு தண்ணீர் தேக்கி வைக்க வேண்டும். அது மாலை அறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து பணி செய்திட வேண்டும். அடுத்தபடியாக கட்டுமான பணி. கட்டுமான பணியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை இருக்குது. ஆனால் டெல்டா, வடகடலோர, வட உள் மாவட்ட பகுதியிலும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். நேற்றை விட இன்றைக்கே தென்மேற்கு பருவமழை தொடங்கி தீவிரமாக இருக்கும், நாளைக்கும் இருக்கும். ஆனால் வரக்கூடிய பதினைந்தாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். இதனால் அந்த மாவட்டங்களுக்கு கட்டுமான பணி என்பது கடினம். ஆனால் வங்க கடலோர கட்டுமான பணி என்பது பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் செங்கல் சூளை பணிகளுக்கு கயத்தார் போன்ற பகுதிகளுக்கு சாரல் வரும். ஆனால் வட உள் மாவட்ட சாரி வடகடலோரம் இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்குது. அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக பகுதிகளில், கேரளா பகுதிகளில் தான் அதிக மழை இருக்குது. உள்ளே சாரல் வரும். மேற்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் சாரல் வரும். ஆனால் அதற்கு கிழக்கு என்பது எட்டுவது கடினம். ஆனால் இன்றைக்கு நாளைக்கு மழை இருக்குது. அடுத்தபடியாக சாலை போடுதல். சாலை போடுதல் இன்றைக்கு நாளைக்கு மாலை இரவு மழை இருக்குது, மதியத்துக்குள்ளே முடிக்கணும். அடுத்தது வரக்கூடிய நாட்களில் மாலை இரவில் மழை இருக்காது. ஆனால் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். குழப்ப வானிலை, மேகமூட்ட வானிலை எல்லாம் வரக்கூடிய பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருக்கும். ஆனால் பெரிதாக மழை இருக்காது. மேற்கு தொடர்ச்சி மலையில் வலுத்த பழுத்த பலுத்த பலத்த மழை இருக்கும் வரக்கூடிய பதினைந்தாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக தூர்வாரும் பணி. மேட்டூர் அணை திறக்கப்பட்டது நேற்றைக்கு. ஓடோடி வந்து கொண்டிருக்கிறது தண்ணீர். கண்டிப்பாக கடைமடை வரை இந்த முறை தண்ணீர் பாயும். அணைகளை நிரப்பும் மழை ஜூலையில் இருக்குது. திறப்புக்கேற்ற வரத்து மழைப்பொழிவை கொடுக்கும் இப்பொழுதைக்கு. ஆகியின் காரணமாக மீன் பிடித்தல், அதாவது ஆறுகளில் தேங்கி இருக்கக்கூடிய பள்ளங்களில் இருக்கக்கூடிய மீன்களை பிடிப்பதற்கு முயற்சி செய்கிறீர்கள். தயவுசெய்து தண்ணீரை இறை இறைச்சி மேட்டுப்பகுதிக்கு அனுப்பி அதை ஆவியாக்கிட வேண்டாம். அருகில் இருக்கக்கூடிய குட்டைக்கு இறைச்சி தண்ணீரை சேமிப்ப சேமித்து வைத்துக்கொண்டு மீன் பிடிக்க வேண்டும். அதேபோல் விரைந்து தூர்வாரும் பணியை முடிக்க வேண்டும். கண்டிப்பாக இந்த ஆண்டு தொடர்ந்து அணையிலிருந்து நீர்வரத்து வந்து கொண்டே இருக்கும். கடைமடை வரைக்கும் நீர் கிடைக்கும் வகையில் விவசாயத்துக்கு ஏற்ற மழை தென்மேற்கு பருவமழை சீராக கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. அதே போல் உப்பள பணி உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் பாதிக்கும் மழைப்பொழிவு வந்து பட தடா ஆரம்பாக்கம் பகுதிக்கு கண்டிப்பாக உண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் மரக்காணம் பகுதிகளுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் உப்பளத்தை பாதிக்கும் பகுதி இருக்கும், மழை இருக்கும். வேதாரண்யத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மிதமான மழை இன்றைக்கும் நாளைக்கும் இருக்குது. வேதாரண்யத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் தூத்துக்குடிக்கு மழை இருக்காது, கவலைப்பட வேண்டாம். தூத்துக்குடி உறுப்பு உற்பத்தி சிறப்பாக இருக்கும். ஆனால் அங்கிருந்து சாரல் வரும். அங்கே கன்னியாகுமரியிலேருந்து சாரல் சூறல் வரும். கொஞ்சம் வெயில் மம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் மழை பாதிப்பு இருக்காது. தூத்துக்குடியை விட வேதாரண்யம் பகுதி கொஞ்சம் நனைக்கும் மழை, லேசான மழை இருக்கும், மிதமான மழை கூட இருக்கலாம். வடக்கே நல்ல மழை காத்திருக்கு. மரக்காணத்திலிருந்து பழவேற்காடு வரைக்கும் உள்ள ரெண்டு உப்பளத்திற்குமே வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.